ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. குருவே சரணம். ஸ்ரீ எழில் ஜோதிட மையத்தில் பயணிக்கும் அனைவருக்கும் வணக்கங்கள் ஆயிரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா ஹோரைகளை பற்றி. இதை சில பேர் ஓரைன்னு சொல்லுவாங்க, சில பேர் இது ஹோரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஜோதிடத்தில் இது ஒரு பங்கு வகிக்கிறது. சரி, இதை வச்சு என்ன சொல்லலாம் அப்படின்னா, பிரசன்னம் பார்ப்பதற்கு ஹோரைகள் மிகவும் பயன்படுகின்றன. இதை எப்படி பார்க்கறது அப்படின்னு சொன்னால், ஒரு மணி நேரத்திற்கு ஒரு கிரகத்தின் ஆளுமை அப்படிங்கிறது தான் இந்த ஹோரைகளோட பலன். ஹோரைகள் அப்படிங்கிறது ஆதிக்கம் அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ ஒரு மணி நேரத்திற்கு ஆதிக்கத்தை தன் வசம் வச்சிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த ஹோரைகளின் பலன்கள்னு சொல்லலாம். சரிங்க, இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, சூரிய உதயத்தில் இருந்து ஒரு மணி நேரத்திற்கு ஒரு மணி நேரம் கிரகங்கள் மாற்றப்படுகின்றன, தங்கள் வசம் ஆளுமைக்குள் கட்டுப்படுத்தப்படுகின்றன அப்படின்னு சொல்லலாம். சரி, நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு கிரகத்திற்கு என்று ஆளுமை பெறுகிறதோ அன்னைக்கு அந்த கிரகத்தோட நாட்களாக வச்சிருக்காங்க. இப்போ திங்கட்கிழமை அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா சந்திரனின் ஆதிக்கம் பெற்ற தினம் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் பெற்ற தினம் அப்படின்னு சொல்லலாம். வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானின் ஆதிக்கம் பெற்ற தினம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரி, அப்போ புதன்கிழமைன்னு சொன்னால் புதன்கிழமை ஃபுல்லாக புதனோட ஆளுமை பெற்ற தினமா? அன்னைக்கு ஃபுல்லாக புத பகவான் தான் இருக்காங்களா? அப்போ புதன்கிழமையில எந்த நேரம் வேணாலும் செய்யலாமா அப்படின்னு சொன்னால் அதற்குத்தான் இந்த ஒரு மணி நேரம் அப்படிங்கிறது சொல்றது. அப்போ ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு மணி நேரம் ஆளுமைக்குள் உட்படுகிறது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, இந்த ஹோரைகள்ல 7 கிரகங்கள் மட்டும்தான் உண்டு. இங்கு ராகு கேதுகளுக்கு இடமில்லை. சரிங்களா? சரி, இப்போ 7 கிரகங்கள்னு பார்த்துட்டோம். சூரிய உதயத்திலிருந்து ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம்னு பார்த்துட்டோம். இதை எப்படிங்க கண்டுபிடிக்கிறது, இதை எப்படி ஈஸியாக ஞாபகத்துக்கு வச்சுக்கிறது அப்படின்னு சொன்னால், நம்ம ராசி கட்டம் 12 கட்டம் இருக்கு இல்லைங்களா, அதை ரெண்டா பிரிச்சுக்கோங்க. எப்படி ரெண்டா பிரிக்கிறது அப்படின்னா, கும்பத்திலிருந்து கடகம் வரும் வரை ஒரு சரிபாதியாக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அந்தந்த வீட்டு அதிபதிகளை அந்தந்த இடத்துல செஞ்சிருங்க. ஏன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே இங்கே ஜாதகம் தெரிஞ்சவங்க தான் இதை பார்ப்பீங்க. அதனால அந்தந்த வீட்டு அதிபதிகளை அந்தந்த வீட்டில் போட்டுருங்க. இப்போ மேஷத்துக்கு மட்டும் இரண்டா பிரிங்க. பிரிச்சிருக்கோம். அதில் ரிஷபத்திற்கு முன்பு வரக்கூடியதை சூரியனுக்கும், மீனத்திற்கு அடுத்து வரக்கூடியதை செவ்வாய்க்கும் அப்படின்னு பிரிச்சுட்டோம் இல்லைங்களா? சரி, இப்போ ஃபர்ஸ்ட் சூரியன், அதாவது மேஷத்தில் ஒரு பகுதி சூரியன், ஞாயிற்றுக்கிழமை. சூரியனுக்கு அடுத்து என்ன ஹோரைங்க? ரிஷபம் சுக்கிரன். அதுக்கடுத்து என்ன ஹோரைங்க? புதன். அதுக்கடுத்து என்ன ஹோரைங்க? சந்திரன். அதுக்கடுத்து என்ன ஹோரை அப்படின்னா சனி பகவான். அதுக்கடுத்து என்ன ஹோரை அப்படின்னு சொன்னால் குரு பகவான். அதுக்கடுத்து என்ன ஹோரை அப்படின்னு சொன்னால் செவ்வாய். இதுதான் ஹோரைகளின் அளவு. சரிங்களா? இப்படி ஒரு மணி நேரத்திற்கு ஒரு மணி நேரம் நம்ம போட்டுக்கிட்டு வரும்பொழுது இது அந்த கிரகங்களின் ஆளுமை பெற்ற இடத்தை குறிக்கும். இதில் சுபஹோரைகள் அப்படின்னு இருக்கு, அசுபஹோரைகள் அப்படின்னு இருக்கு, உபஹோரைகள் அப்படின்னு இருக்கு. அப்போ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் எந்த டயத்துக்கு வராங்க, அவங்க என்ன கேள்வி கேட்டுட்டு வராங்க, அவங்க எந்த மனநிலையில வராங்க அப்படிங்கிறத நம்மளால ஈஸியாக சொல்ல முடியும். அதே போல கிரகத்தின் தன்மைகள், அவங்க கேட்குற நேரம் என்ன, அப்போ உள்ள கிரகம் என்ன, அந்த கிரகம் எப்படி இருக்கு, வலுவா இருக்கா, இல்லை ஆறு கோச்சாரத்துப்படி அது பாவ கிரகங்களோட சேர்ந்துருக்கா, அதோட தன்மை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டும் நம்மளால ஈஸியாக பலன் சொல்ல முடியும். இதுக்கு பயன்படுத்துவது ஹோரை பிரசன்னம். அடுத்தடுத்த வகுப்புல தொடர்ந்து இதை நம்ம பார்ப்போம். ஹோரை பிரசன்னத்தை எப்படி பயன்படுத்துறது, ஹோரைகளின் வகைகள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லலாம். நன்றிகள் ஆயிரம், வாழ்த்துக்கள் ஆயிரம்.